يعلم وأنتم لا تعلمون. அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்கும் மிக்க மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இமாம் ஜமாத்தோடு ஃபஜருடைய தொழுகையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். நம்முடைய இறுதி மூச்சு வரை இமாம் ஜமாத்தோடு நின்று வணங்குவதற்குண்டான உடல் ஆரோக்கியத்து மன வலிமை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் ஈமான் கொண்ட எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. நாம் எல்லாம் நன்மையான அமல்கள் நிறைவாக செய்வதற்கும் பாவமான காரியங்களை விட்டு பரிபூர்ணமான முறையில் தவிர்த்து கொள்வதற்குண்டான மிக பெரும் அருளையும் தௌஃபீக்கையும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலும் பிடித்தமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து அருள் புரிவானாக. ஆமீன். சங்கை குறித்தானவர்களே, அல்ல ஜல்ல ஷனஹு தஆலா அருள்மறையாம் திருக்குர்ஆனை இப்படி ஒரு வசனத்தை சொல்லுவான். வாசா தக்ரஹு ஷைஅன் ஹுவ கைருல் லக்கும் வாசா துஹிப்பு ஷைஅன் ஹுவ ஷர்ருல் லக்கும். உங்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்களை நீங்க விரும்பி செய்வீங்க, ஆனா அது உங்களுக்கு ஷர்ரா இருக்கும், உங்களுக்கு கெட்டதா இருக்கும். நீங்க ஒரு விஷயத்தை பிடிக்காம வெறுப்பா செய்வீங்க, ஆனா அதை என்ன செய்வான் அல்லாஹ் அதுல ஹைர் வச்சிருப்பான்னு சொல்றான். நமக்கு எது நல்லது எது கெட்டது நமக்கு தெரியாது. படைத்த ரப்புக்கு தான் இது நல்லதா இது கெட்டதா என்னுடைய வாழ்க்கைக்கு சிறந்ததா இல்லை உகந்தது இல்லையா என்பதை படைத்த ரப்பு தான் நமக்கு தீர்மானம் செஞ்சிருக்கிறான். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு சஹாபி பெருமானார் வர்றாங்க ரசூலுல்லாட்ட. அந்த சஹாபி பேரு முக்பத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹ். அந்த சஹாபி பேர் என்ன? முக்பத் இப்னு ஆமீர் அலி ரசூலுல்லாட்ட வர்றாங்க. யா ரசூலுல்லாஹ், இம்மை மறுமை வாழ்க்கையை நான் வெற்றி பெறுவதற்குண்டான ஏதாவது சொல்லித்தாங்களே, அதை நான் செஞ்சா என்னுடைய வாழ்க்கையை நான் வெற்றி பெற்றுடணும், இம்மைக்கும் மறுமைக்கும் சிறந்த ஒரு வெற்றி எனக்கு தாங்க. மன்னஜாத், வெற்றியாளர்னா யாரு, வெற்றினா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூன்று விஷயங்களை சொல்லி தர்றாங்க. மூன்று விஷயங்கள் நீங்க சொல்லி தர்றாங்க. அதை நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் அது வெற்றியாக இருக்கும், மறுமைக்கும் மிகப்பெரிய வெற்றியினுடைய சேகரமாக இருக்கும்னு சொல்றாங்க. முதல் விஷயம் என்ன தெரியுமா? அம்சிக அலைக லிசானக என்று சொன்னாங்க. அம்சிக அலைக லிசானக, உங்களுடைய நாவை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தை உங்களுடைய நாவை விட்டு மிஞ்சியதாக ஆக்கிவிடாங்க. அதாவது உங்களுடைய நாவை நீ கட்டுப்படுத்தி வச்சுக்கிறதுன்னு அர்த்தம். இரண்டாவது ரசூலா சொன்னாங்க, வல் இசாக்க பைத்துக்க, உங்களுடைய வீட்டை நீங்கள் விசாலமா ஆக்கிக் கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. மூன்றாவது ரசூலுல்லாஹ் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? பபக்கி ஹத்தியத்தக்க, உங்களுடைய பாவங்களை நினைத்து நீங்கள் செய்த தவறுகளை நினைத்து ரப்பிடத்துல தௌபா செய்து அழுதுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் கடைபிடிச்சீங்கன்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றிக்குரிய வாழ்க்கையா மாறும்னு சொன்னாங்க. இதுல முதல் விஷயம் இன்னைக்கு பார்ப்போம். அம்சிக அலைக லிசானக, உங்களுடைய நாவை நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்க என்று சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையை அது வெற்றிக்குரிய வாழ்க்கையாக மாற்றும் அல்லது கடுமையான படுகொலியில் தள்ளப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்முடைய உடம்பிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் என்ன செய்யும்? நாத்து அடிக்கும். இப்ப எச்சி துப்புனா நாத்து அடிக்கும், சளி வந்தா நாத்து அடிக்கும், கண்ணீர் ஒரு விதமா நாத்து அடிக்கும், காதுல இருந்து சீல் வடிஞ்சா ஒரு நாத்தம் வரும், மூக்குல இருந்து சளி வந்தா அது ஒரு நாத்தம் வரும், முன்னாடி பின்னாடி இப்படி எந்த ரத்தம் எந்த விதமான உடல் உறுப்புலேருந்து எது வந்தாலும் ஒரு நாத்தம் வரும். ஆனால் நம்முடைய வார்த்தை நல்ல வார்த்தையாக இருந்தால் அது நமக்கும் என்ன செய்யும்? மணக்கும், நம்மை சார்ந்தவர்களும் மணக்கும். நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க பேச வேண்டும் என்று நினைச்சீங்கன்னா ஃபல்யகுல் ஹைரா, நீங்க நல்ல விஷயத்தை பேசுங்க. அதனாலதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு என்ன செய்வாங்க, தன்னுடைய வாயில சின்ன சின்ன பொடி கூழாங்கற்கள் எடுத்து வாயில போட்டுக்கிருவாங்க. காரணம் என்ன தெரியுமா? தன்னுடைய நாவிலிருந்து அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் மாற்றமான, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் பிடிக்காத ஏதாவது விஷயத்தை பேசிவிடுவேனோ, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையில்லாத எதையாவது செஞ்சிருவேனோ என்பதற்காக வேண்டி சித்திகுல் அக்பர், நன்மைக்கு மிகப்பெரிய சொந்தக்காரர், அல்லாஹ்வுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹுடைய மிகவும் நேசத்துக்குரியவர், ரசூலுல்லாஹோடு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர்கள் எல்லா நிலையிலும், அப்படிப்பட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, அப்படிப்பட்ட தன்னுடைய நாவை பாதுகாத்துக்கிட்டாங்க. ஆனா நம்மள நிறைய பேர் என்ன செய்வோம், இந்த நாவை வச்சு நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு காட்டிலும் காலையில எந்திரிச்சு நைட்டு படுக்கிற வரையும் தேவையில்லாததான் நிறைய விஷயங்கள் பயன்படுத்தும். சிலர் பேசுவாங்க, கொட கொடன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க தேவையில்லாத. சிலர் வந்து என்ன பேச வேண்டும் என்றது தெரியாம பேசுவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு விஷயத்தை நீங்கள் பேணி பாதுகாத்து கொண்டால் நான் சொர்க்கத்துக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்னு சொன்னாங்க. ஒன்று, அந்த இரண்டு உறுப்புகளுக்குமே என்ன செய்யாது, எலும்பு கிடையாது. ஒன்று, இரண்டு தாடைகளுக்கு மத்தியில் உள்ள நாவையும், இரண்டு மர்மஸ்தானத்திற்கு மத்தியில் இருக்கக்கூடிய தொடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மர்மஸ்தானத்தையும் யார் பேணி பாதுகாத்து இந்த உலகத்தில் தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்கிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொர்க்கத்தை தர வேண்டி நான் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்கிறேன், பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒவ்வொரு நாளுமே நம்முடைய உடல் உறுப்புகள் மற்ற உடல் உறுப்புகள் எல்லாம் என்ன செய்தான், அல்லா இடத்துல முறையிடுதல் இல்லையோ, தன்னுடைய நாவல் இடத்துல முறையிடுது. ஏன்னா பேசுற பேச்செல்லாம் இந்த நாக்கு தான் பேசும், ஆனா வெளியில இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாம் அடிவாங்கும். ஒவ்வொரு நாளும் என்ன செய்த நாக்கிட்ட போராடுதான், முறையிடுதான். நீ இன்னைக்கு எதையும் வாய் திறந்து பேசிடாதப்ப நல்லா இருப்ப, ஒரு நாள் நீ பேசிட்டு உள்ள போயிடுற, ஆனா வெளியில இருக்கிற நாங்க தான் அடி வாங்குறோம், கொஞ்சம் அமைதியாயிரு என்று ஒவ்வொரு நாளும் நாக்கிடத்துல ஒவ்வொரு உறுப்புகளும் மன்றாடுது.
நான் செய்யக்கூடிய எல்லா விதமான நன்மையான காரியத்துக்கும் இந்த நான் நாவு பயன்படுது. ஆனால் நம்முடைய நரகத்தினுடைய படுகொலைக்கு தள்ளப்படுவதற்கு இந்த நாக்கு தான் காரணம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதிகமானவர்கள் இந்த நாவை கொண்டு பாவமான காரியங்கள் பேசியதின் காரணமாக மிகப்பெரிய விளைவுகளை சந்திச்சிருக்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். சிலர் வந்து நகைச்சுவைக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, தன்னுடைய நாக்கை பயன்படுத்துறாங்க. அதாவது பொய் சொல்லி இந்த பிராங்கு பண்றதுன்னு நம்ம வீடியோ எல்லாம் பார்த்துருக்கலாம். பொய் சொல்லி மக்களை சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்யறாங்க, பொய்கள் அதிகம் சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் கிதுவு யகுல் ஈமான், பொய் என்பது நம்முடைய ஈமானை தின்றுவிடும். நம்முடைய ஈமானை ஏதோ தொங்குதோ தொற்றுதோங்கிற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட சின்ன பொய் தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அது மிகப்பெரிய பாவத்தை சம்பாதித்து கொடுக்கக்கூடியதா இருக்குது. நம்முடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமா அழித்து நரகத்தில் தள்ளக்கூடிய ஒரு கடுமையான படுகொலையில் தள்ளக்கூடிய ஒரு செயல் பொய். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகைச்சுவை எதிரானும் கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் நிறைய நகைச்சுவை நடந்திருக்கு, நிறைய காமெடி நடந்திருக்கு. ஒரு நாள் சபையில உட்கார்ந்து இருக்கிறாங்க, பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுக்கு வந்துச்சு. அப்ப சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்றாங்க. பக்கத்துல அலி ரலியல்லாஹு பேரிச்சம்பழம் சாப்பிட்றாங்க. ரசூலுல்லாஹ் சாப்பிட்டுட்டு இந்த பேரிச்சம்பழம் கொட்டை என்ன செய்யறாங்க, தனக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மருமகன் தம்பி ஆகி இருக்கக்கூடிய அலி ரலியல்லாஹு பக்கத்துல வச்சிடுறாங்க, அவங்ககிட்ட வச்சிடுறாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க அலி ரலியல்லாஹு பார்த்து, என்ன அலியே நிறைய பேரிச்சம்பழம் திங்கிறீங்க போல அப்படின்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ் யார சொல்ல, ஆமா யார சொல்ல, நிறைய சாப்பிட்றேன், நானாவது பேரிச்சம்பழம் தான் நிறைய சாப்பிட்றேன், நீங்க பேரிச்சம்பழம் கொட்டையும் சேர்த்துல சாப்பிட்றீங்க அப்படின்னா, அதாவது நானாவது பேரிச்சம்பழம் தான் நிறைய சாப்பிட்றேன், நீங்க பேரிச்சம்பழம் கொட்டையும் சேர்த்துல சாப்பிட்றீங்க அப்படின்னு நகைச்சுவை சிலேடையா பேசுனாங்க. அந்த இதுவெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய்யான விஷயம் இல்லை, இது ஒரு உண்மையான செய்தி. ரசூலுல்லாஹ் நகைச்சுவையை சொல்றாங்க. இன்னொரு நாள் ஒரு சஹாபி பெண்மணி, ரொம்ப வயசானவங்க, ரசூலுல்லாட்ட வர்றாங்க. யா ரசூலுல்லாஹ், நான் சொர்க்கம் போயிருவேனா யா ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ் ரசூல் சொர்க்கம் போயிருவேனா, எப்படிப்பட்டவங்க, தக்வாவினுடைய உச்சகட்டத்துல இருக்கிறவங்க, எல்லா விதமா நல்லவர்களும் செய்யக்கூடிய இந்த சாலியான சஹாபி பெண்மணி, ரசூலுல்லாஹை பார்த்து கையை வைத்து ஈமான் கொண்ட சஹாபி பெண்மணி. அப்படிப்பட்ட சஹாபி ரசூலுல்லாட்ட கேட்கிறாங்க, யார சொன்னா சொர்க்கம் போயிருவேனா அப்படின்னு கேட்கும் பொழுது, நீங்க சொர்க்கம் போக மாட்டீங்க அப்படின்னாங்க. இந்த சஹாபி ரொம்ப வருத்தமா போச்சு. யாருக்கு தான் ஒரு வேலைக்கு போறோம், இந்த வேலை நம்ம கிடைக்கும் அப்படின்னு கன்ஃபார்மா நம்ம தெரிஞ்சு போயும் உனக்கு வேலைக்குன்னு சொன்னா நமக்கு எப்படி இருக்கும்? ஒருத்தருக்கு ப்ரொமோஷன் இருக்கு, நீ தான் அடுத்த இந்த போஸ்டிங்க்கு தகுதியானவர் அப்படி நமக்கு தெரிஞ்சிருந்தோம், உனக்கு கிடையாது வேற ஒருத்தவங்க அப்படின்னு சொல்லி நமக்கு எப்படி துடிச்சு போவோம். அதுபோல இந்த சஹாபி பெண்மணி நாம் செய்த நன்னமங்களை முன்வைத்து அல்லாஹ் இடத்துல ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறேன், யா ரசூலுல்லாஹ் நான் சொர்க்கம் போயிருவேனா யா ரசூலுல்லாஹ் என்று கேட்கும் பொழுது, நீ சொர்க்கம் செல்ல மாட்டாய் என்று சொன்ன மாத்திரத்துல இந்த சஹாபினுடைய உயிர் தன்னுடைய உடலில் இல்லாத அளவுக்கு ரொம்ப கவலைப்பட்டாங்க.
ரொம்ப கவலைப்பட்டாங்க. அந்த கவலையிலேயே அழுத மேனிக்கு திரும்பி ரசூலுல்லாஹ் விட்டு திரும்பி போறாங்க. உடனே இந்த சஹாபா பெண்மணியை கூப்பிட்டு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நீங்க சொர்க்கம் போக மாட்டீங்கன்னு தான் சொன்னேன், எப்படி தெரியுமா போவீங்க? இது போன்ற கிழவிகளுடைய ரூபத்துல போக மாட்டீங்க. ஏன்னா கிழவிகளாக அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், சொர்க்கத்துக்கு அனுப்ப மாட்டான். எல்லாரும் வாலிபர்களாகவும் வாலிப பெண்களாகவும் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இது போன்ற நீங்கள் இந்த கிழவிகளுடைய தோற்றத்துல போக மாட்டீங்க. நீங்கள் வயதில் இருக்கும் பொழுது, அந்த வாலிபத்தில் இருக்கும் போது எப்படி நீங்கள் பரவசமாக அழகாக இருந்தீர்களோ அதை தாண்டி அழகான முறையில் அல்லாஹ் உங்களை சொர்க்கத்தில் அனுப்புவான் என்று அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னதுல இதுல பொய் கிடையாது. ஆனா ஒரு இன்பமான ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயத்த ரசூலுல்லாஹ் எப்படி அழகான முறையில சொல்றாங்க. இது போன்ற நிறைய வரலாற்று சம்பவங்கள் ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கையில. இப்படி பொய் என்பதை தவிர்த்து நன்மையான காரியங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி நம்முடைய வார்த்தை நல்ல வார்த்தையாக இருக்க வேண்டும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அம்சிக அலைக்க லிசானக, உங்களுடைய நாவிலிருந்து வார்த்தக்கூடிய வார்த்தையை நன்மையான வார்த்தையாக்கி கொள்ளுங்கள். பாவமான காரியத்தை உங்களுடைய நாக்கை நீங்க பயன்படுத்தாதீங்க. அப்படி நீங்க பயன்படுத்துறீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய நஷ்டத்தை சம்பாதிக்க வேண்டி இருக்கும் என்பதாக அனலம் ஸல்லல்லாஹு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த நாவை கூட நன்மையான காரியங்கள் செய்வதற்கும், இந்த நாவை வைத்து சிலர் சொல்லுவாங்க, இந்த நாவை வச்சு இந்த நாக்கை வச்சு தான் நான் என்ன செய்யறேன், நல்ல வியாபாரம் பண்றேன், இந்த நாக்கை வச்சு தான் என்ன செய்ய எல்லாத்தையும் திறமையா பேசுறேன். நன்மைக்கும் சம்பாதித்து கொடுப்பதற்கும் இந்த நாக்கு தான், பாவமான காரியத்திற்கும் நம்மளை நடுகொலி படுகொலியில் செல்ல தள்ளுவதற்கும் இந்த நாக்கு தான். அப்படிப்பட்ட அந்த நாக்கை நன்மையான அந்த நாவை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வதற்கும் எந்த பாவமான காரியத்தை நாக்கை என்ன செஞ்சிடக்கூடாது, பயன்படுத்தி விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்து அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த வாழ்க்கையை வாழ்ந்தார்களோ, சஹாபாக்கள் எந்த வாழ்க்கையை வாழ்ந்து நமக்கு வாழ்ந்து காட்டினார்களோ, அப்படிப்பட்ட நன்மையான வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையில் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சாலிகான அமல் செய்வதற்கும் முழு காரணமாக இருக்கக்கூடிய இந்த நாவினை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முழுமையான முறையில் பொருந்தி கொண்டு நல்ல அமல் செய்வதற்கு இந்த நாக்கை பயன்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் ஈமான் கொண்ட எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.